This video sponsored by gen reviews dot online. gen reviews dot online is one of the S E O portal site.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொழுப்பு, சரிங்களா? அதாவது கல்லீரலில் கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கொழுப்பு கரையிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக வந்து ஒரு எட்டு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டை பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். அதாவது வந்து கல்லீரல் செல்களில் கொழுப்பு சேரும் ஒரு நிலை வந்து கொழுப்பு, சரிங்களா? இது வந்து உடலில் வந்து குறிப்பிடத்தக்க வந்து அபாயத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இதுலேருந்து என்னென்ன அபாயத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், சரிங்களா? இந்த கொலஸ்ட்ராலுங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுக்கு தேவையில்லாத கொழுப்பு வந்து இதில் வந்து ஏற்படுத்தும். இதனால் வந்து இருதய சிக்கல்களுக்கு வந்து அபாயத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கொழுப்பு குறைவாக உள்ள உணவுகளை வந்து நம்ம உட்கொண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வந்து உடற்பயிற்சி செய்யணும். அதேமாதிரி ஆரோக்கியமான எடையை வந்து கூட்டுறதுனால நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இந்த கொழுப்பு வந்து கொலஸ்ட்ரால் வந்து ஏற்படாமல் நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸசைஸ், அதாவது இதெல்லாம் பண்ணணும், சரிங்களா? இந்த நடைப்பயிற்சி, நீச்சல் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே நம்ம பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா வளர்சிதை மாற்றத்தை வந்து அதிகரிக்கும். அதிகப்படியான கொழுப்பை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக இது வந்து எக்ஸசைஸ் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டலாம், நீச்சல் அடிக்கலாம், வந்து வந்து நடைப்பயிற்சி போன்ற இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து கொழுப்பு வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வாரத்தில் வந்து பெரும்பாலும் ஏழு நா நாட்களில் பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு முப்பது நிமிஷம் வந்து நம்ம வந்து இந்த இது வந்து பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உடம்பு குறைக்கிறதுக்கு வந்து. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த கனிம வளம், சரிங்களா? அதாவது என்னென்னா இந்த வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த வாழைப்பழம், கீரைகள், அப்புறம் வந்து அந்த இனிப்பு உருளைக்கிழங்கு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து திரவம் வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? இது வந்து உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி இருதய மேம்படுத்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் முடிஞ்ச அளவுக்கு தடுக்க முடியும். ஸோ இந்த வாழைப்பழம், கீரை எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ஸோ இதை எடுத்துக்கிறதுனாலே நம்மளுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா மது அருந்துவதை கட்டுப்படுத்தணும், சரிங்களா? இந்த ஆல்கோஹால் குடிப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மது அருந்துவதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். அதாவது அதிகப்படியான மது அருந்துதல் கொழுப்பு கல்லீரல் நோயை மோசமாக்கும் மற்றும் கல்லீரல் செயல்பாட்டையும் பாதிக்கும். இந்த அதிகப்படியாக நம்ம வந்து குடிக்கிறதுனாலேயே நம்மளுக்கு வந்து கல்லீரல் மேம் அதிகமாக டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது வந்து கம்மி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடையை வந்து குறைக்கணும், அதாவது நார்மலாக வச்சுக்கணும், சரிங்களா? சுமாரான எடையை வந்து குறைப்பது கூட கல்லீரல் ஆரோக்கியத்தை கணிசமாகவே மேம்படுத்தும். அதாவது உடற்பயிற்சி மூலம் படிப்படியாக எடை இழப்பை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு அளவுக்கு நம்ம வந்து அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அதாவது கொலஸ்ட்ரால் ஏற்படாமல் கல்லீரல் வந்து நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீரிழிவு மேலாண்மை. அதாவது வந்து இந்த சுகர் பேஷண்ட்லாம் இருப்பாங்க பார்த்திங்களா, ஸோ அவங்களுக்குலாம் வந்து கொழுப்பு வந்து கல்லீரல் வந்து அதிகமாக இருக்கும். அதே வந்து ரத்தத்தின் சக்கரத்திலும் அதுலேயும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த சுகர் பேஷண்ட் எல்லாருமே மே மேக்ஸிமம் உடம்பு வந்து லீனாக வைக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? முறைகளில் கண்டிப்பாக நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்தால் மட்டுமே நம்மளால் வந்து இதில் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அந்த நிறைவுற்ற கொழுப்புக்கள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம நார்மலாக வச்சுக்கணும். அதே அந்த மாதிரி இதுதான் சாப்பிட்ணும். முழு தானியங்கள் மற்றும் புரதம் இருக்கிற தானியங்கள் அண்ட் then அதெல்லாம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய நார் சத்து கிடைக்கும். நார் சத்து கிடைக்கிறதுனால நம்மளுக்கு தேவையில்லாத கொழுப்புகள் குறைக்கிறதுக்கும் தேவையில்லாத கொலஸ்ட்ராலுக்கு வந்து கம்மியாக இருக்கும், நம்ம ரொம்பவுமே பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அண்ட் then last எட்டாவது பாயிண்ட் பார்க்கலாம். இந்த எட்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய விட்டமின். ஓகேங்களா? சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது விட்டமின்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனாலே நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதாவது வைட்டமின் சியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆரஞ்சு இருக்குது, வைட்டமின் பி டுவெல்ல பார்த்தீங்கன்னா ஃபிஷ், அதுலேருந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அண்ட் then வந்து வைட்டமின் பி நைன் பார்த்தீங்கன்னா கே கீரை அந்த மாதிரி. ஓகேங்களா? வைட்டமின் பி செவன் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், ஆரஞ்சு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய வைட்டமின்கள் இருக்குது. இந்த வைட்டமின்கள் வந்து நம்மளுக்கு வந்து கல்லீரல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு மு உதவி செய்யும். அதே பார்த்திங்கன்னா தினசரி வழக்கத்தில் வந்து வைட்டமின் டி சப்ளிமெண்ட் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்த்துலேருந்து நம்ம கண்டிப்பாக டெவலப் பண்ணி க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து இது எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கல்லீரலேருந்து கொழுப்பு சேராமல் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இந்த